Madurai மாவட்டம் உசிலம்பட்டி அருகே இருக்கும் பாப்பாபட்டியில் அங்கு வசிக்கும் பக்கத்து வீட்டுக்காரர்களின் பராமரிப்பில் இருக்கிறது ஒச்சாண்டம்மன் திருக்கோயில். ஆண்டாயி கிழவியின் கதை என்ன? கோயில் உருவானது எப்படி? சுமார் 400 வருடங்களுக்கு முன் இந்த பாப்பாபட்டி நாட்டில் வாழ்ந்த பகாத்தேவன் சிலம்பம், கூத்து, மல்யுத்தம் என்று எல்லா கலைகளிலும் சிறந்து விளங்கினான். அப்போது கருமாந்தூரில் நடைபெற்ற கோயில் திருவிழாவில் தனது ஆற்றலை எல்லாம் அங்கு நிகழ்த்தி காண்பித்தான். அங்குள்ள ஒச்சாண்டம்மன் கோயில் பெரிய பூசாரியின் மகள் ஆண்டாயி இவன் மீது காதல் கொண்டாள். இவனும் அவள் மீது மையம் கொண்டான். பழக்கம் நெருக்கமான பிறகு முறைப்படி பெண் கேட்க வரச் சொன்னாள். ஊரில் இருந்த மற்ற சமூகத்தினரின் முக்கிய பிரமுகர்களை அழைத்து கொண்டு பெரிய பூசாரி வீட்டு போய் பெண் கேட்டார் பகாத்தேவன். அப்போது உங்கள் குலதெய்வம் எது என்று பெரிய பூசாரி கேட்க பதில் தெரியவில்லை என்பதால் பெண் கொடுக்க மறுத்துவிட்டார். ஆனால் காதல் கொண்ட ஆண்டாயி பகாத்தேவனோடு கிளம்பிவிட்டார். இருவரும் மகிழ்ச்சியாக குடும்பம் நடத்தி 8 பிள்ளைகளை பெற்றெடுத்தனர். என்னதான் மகிழ்ச்சியாக இருந்தாலும் ஆண்டாயியின் மனதில் கணவனுக்கு குலதெய்வம் இல்லாதது மனக்குறையாகவே இருந்தது. அதனால் தன் வீட்டு குலதெய்வமான ஒச்சாண்டம்மனை இடையறாது மனதில் துதித்து கொண்டே இருந்தாள். இப்படி இறை நினைப்பாகவே இவள் இருப்பது ஊரிலுள்ள மற்றவர்களுக்கு கேலியாக இருந்தது. அவளோ பொருட்படுத்தாமல் வழிபாட்டை தொடர்ந்தாள். ஒருமுறை கருமாந்தூர் கோயில் திருவிழாவுக்கு ஆண்டாயியுடன் ஓரகத்தியும் போனாள். இவர்கள் பொங்கல் வைக்க கோவிலின் வழக்கப்படி எல்லாருடைய அரிசியில் இருந்தும் ஒரு கைப்பிடி எடுத்தார்கள். வெளியூர்காரியான ஓரகத்தியின் அரிசியில் எடுக்க வேண்டாம், அதற்கு பதிலாக என் அரிசியில் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னாள் ஆண்டாயி. அவளுடைய தகப்பன் வீட்டார்தான் கோவில் நிர்வாகிகள் என்றாலும் அவளுடைய வேண்டுகோள் ஏற்கப்படவில்லை. ஓரகத்தியின் பானையிலும் அரிசி எடுத்ததுடன் பொங்கல் பொங்கியதும் அதிலும் ஒரு அகப்பை எடுத்தார்கள். ஓரகத்தி முன்னிலையில் அவமானப்படுத்தி விட்டார்களே என்று அழுது கொண்டே பொங்கல் பானையை தலையில் வைத்து கொண்டு நடையை கட்டினாள். அவளுடைய தம்பி மற்றும் வேலைக்காரன் இருவரும் பின்தொடர்ந்தனர். எங்கும் கும்மிருட்டு. ஆனால் இவள் போகும் பாதை மட்டும் பிரகாசமாக ஒளிர்கிறது. கொண்டம்பட்டியில் ஒரு தோப்பில் சற்று அவள் தேங்கி நிற்க ஆவேசம் குறைகிறது. அப்போது தன் தம்பி மற்றும் வேலைக்காரன் இருவரையும் கவனிக்கிறாள். பானை இறக்கி 23 இலைகளை போடுகிறாள். 2 இலைகளிலும் தம்பியும் வேலைக்காரனும் சாப்பிட மீதமுள்ள 21 இலைகளில் இவள் போட்ட உணவை அவள் வணங்கும் சூட்சம சக்திகள் எடுத்து கொண்டன. வீட்டை அடைந்த ஆண்டாயி குரல் கொடுக்கிறாள். உள்ளே ஆட்டு மந்தையின் ஊடே படுத்து கொண்டிருந்த பகாத்தேவன் இரவில் தனியாக வந்து இவளை கடுமையாக கடிந்து கொள்கிறான். ஏற்கனவே கோபத்தில் இருந்த ஆண்டாயி கணவனும் கோபப்படுத்த உத்தப்ப நாயக்கனூர் ஜமீனுக்கு போய் முறையிட திட்டம் போட்டாள். ஆனால் அவளை தன்னுடைய சக்தியாக வெளிப்படுத்த தான் திட்டம் போட்டாள் ஒச்சாண்டம்மன். இவள் வந்ததை பெரிதாக கண்டுகொள்ளாத ஜமீன் வேட்டைக்கு போகும் போக்கில் என்ன என்பது போல் இவளை பார்க்க, தொட்டிலை போய் பார் தொட்டியா என்றான் ஜமீன்தார். தொட்டிய நாயக்கர் வம்சத்தை சேர்ந்ததால் என்பதால் தொட்டியா என்று விழித்தாள். அதை கேட்காமல் சென்ற ஜமீன் காட்டில் மான் ஒன்றை சுடும்போது குறிதவறி வேலைக்காரனை சுட்டுவிட்டார். மனம் குழம்பியபடியே அரண்மனைக்கு திரும்ப அங்கே நின்று ஆண்டாயி தொட்டிலை போய் பார் தொட்டியா என்றார்.
மீண்டும் உள்ளே போய் தன்னுடைய தங்க தொட்டிலை பார்த்தார். அதில் அவர்களது குலதெய்வமான ஒச்சாண்டம்மன் சர்வ அலங்கார தேவதையாக காட்சி கொடுத்தாள். வெளியே ஓடி வந்தவர் ஆண்டாயியின் காலில் விழுந்து வணங்கி, உனக்கு என்ன வேண்டும் தாயே என்று கேட்க, என் கூட வந்திருக்கும் இருவருக்கு ஆளுக்கு 96 குழி நிலம் கொடு என்று உத்தரவிட்டு ஊர் திரும்பினாள். அதுக்குள்ளாகவே நிலப்பத்திரத்தை எடுத்துக்கொண்டு குதிரையில் ஊருக்கு வந்த ஜமீன்தார் ஊரில் விஷயத்தை சொன்னதும் எல்லோருக்கும் ஆச்சரியம். ஊரே சேர்ந்து இவளை வரவேற்றது. பொங்கல் பானையை இறக்கி வைத்து, இதுதான் இனி ஒச்சாண்டம்மன் என்று சொல்ல அங்கே வழிபாடு தொடங்கியது. வெகு காலம் வாழ்ந்த ஆண்டாயி நாடி வரும் மக்களுக்கு அருள்வாக்கு சொல்ல ஆரம்பித்தாள். யார் வந்து எது கேட்டாலும் அதை நிறைவேற்றி தந்தாள். உசிலம்பட்டி சுற்று வட்டாரம் முழுவதும் அவள் கீர்த்தி பரவியது. மிக விரிவான பூஜைகளை செய்து வந்தாள். ஒரு சிவராத்திரியின் போது 2 பூசை முடிந்து மூன்றாம் பூசை நடக்கும்போது அவளை காணவில்லை. எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. அப்போது ஒரு அசரீரி கேட்டது, நான் ஒச்சாண்டம்மனோடு கலந்து விட்டேன், என்னை நீங்கள் கோவிலை வழிபட்டால் போதும் என்று ஆண்டாயி கிழவி சொல்ல, அன்றிலிருந்து கோயிலில் இருக்கும் ஒச்சாண்டம்மனையே ஆண்டாயி கிழவியாக வழிபட ஆரம்பித்தார்கள் மக்கள். மனிதர்களின் இன்பம் துன்பம் அத்தனையும் நேரடியாக உணர்ந்தவள் என்பதால் இன்றளவும் துன்பம் என்கின்ற வருபவர்களுக்கு அவர்களை துன்பங்களை தான் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு நல்லது செய்கிறாள் ஆண்டாயி. அதனால் தான் எங்கேயோ காட்டுக்குள் இருக்கும் இவளை தேடி நாளுக்கு நாள் மக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அர்ச்சனையும் எதையும் கட்டணமாக வாங்குவதில்லை. நேர்த்திக்கடன் என்று எதுவும் கிடையாது. தங்களின் கஷ்டத்தை ஆண்டாயிடம் சொன்னால் அது நடக்கும். ஆண்டாயி பயன்படுத்திய ஆபரணங்கள், உடைகள் உசிலம்பட்டி நகைக்கடை தெருவில் இருக்கும் சின்ன கருப்பு கோவிலில் வைக்கப்பட்டிருக்கிறது. மகா சிவராத்திரியின் போது அங்கிருந்து ஆபரண பெட்டி அலங்கரிக்கப்பட்டு ஊர்வலமாக பாப்பாப்பட்டிக்கு எடுத்து வரப்படுகிறது. அப்போது ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொள்வது அற்புத காட்சி. ஆண்டாயி கண்முன்னே வாழ்ந்து மறைந்தவர்கள் என்பதற்கு ஆடை அணிகலன்கள் ஒரு சாட்சி என்றால், அங்கே அன்றாடம் வருகிற ஆயிரக்கணக்கானோர் ஆண்டாயி கிழவியின் அற்புதங்களுக்கு நிஜ சாட்சி. நன்றி, வணக்கம்.